ஹே ஆல், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க டெம்பிள் வந்து சைனாலேயோ டிபெட்லேயோ இல்லை ஹிமாலயாஸ்லேயோ இல்லைங்க. நம்ம சவுத் இந்தியா கர்நாடகாவில் கூர்குக்கு பக்கத்தில் மடிகேரியில் இருக்குதுங்க. Tibetan Monastery கோல்டன் டெம்பிள் சூப்பரான பிளேஸுங்க. கண்டிப்பாக கர்நாடகா வந்து கூர்கு போனீங்கன்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இங்கே இந்த கோயிலில் இருக்கிற ஒரு ஒரு பெயிண்டிங்ஸும் அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது. அங்கே இருக்கிற அந்த சிலைகள்லாம் அவ்வளோ அருமையாக கோல்டன் கலரில் அருமையாக ரொம்ப வந்து பார்க்கவே பிரமிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. அங்கே போய் உட்காந்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அங்கே இருக்கிற அந்த அங்கே நம்ம போகும்போது அங்கே இருக்கிற மொனாக்ஸ்லாம் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்காங்கங்க. அவங்க அப்படியே லைனில் போகிறாங்க. ரொம்ப டிசிப்ளினை ஃபாலோ பண்ணால் அவங்கள பார்த்தாலே ஒரு அமைதி நமக்கு கிடைக்கிது. சின்ன சின்ன பசங்கள்லேருந்து அந்த காஸ்டியூம் வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி ச காவி கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறது வந்து பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸ்.